பொறுக்கி பையன்னு சொல்றதுக்கு உனக்கு திராணி இல்ல. நீ என்ன சொல்ற? ஸ்ட்ராங்கா இரு, கவலைப்படாது மைனர் குஞ்சு, நீ அட்வான்ஸ் புக்கிங்ல இன்னும் நிறைய பண்ணலாம், உனக்கு என்ன கவலை, நாங்க இருக்கிறோம். பேக் போனா மனம் துவண்டு விடாதே, சமூகத்துல செருப்படி விழத்தான் செய்யும். அப்போ எவ்வளவு பெரிய பொறுக்கித்தனத்துக்கு ரெக்கக்னேஷனை இந்த Seeman தேடுகிறார். அந்த ரெக்கக்னேஷனை இந்த Annamalai கொடுக்கிறார். அந்த செஞ்சோத்து கடன் தான்.
Seeman அண்ணன் எதாச்சியாக இந்த கல்யாண நிகழ்வை பார்க்கும் பொழுது ஒரு வார்த்தை சொன்னா, தைரியமா இருங்க, உங்க அரசியல் பாதையில் நீங்க போய்கிட்டே இருங்க அப்படின்னு.
முதலமைச்சர் கொஞ்சம் கூட யோசிக்காம 2 நிமிஷத்துல 10 பொய் சொல்றாரு, இந்தியும் சமஸ்கிருதம் திணிக்கிறதா சொல்றாரு, அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி Annamalai ஏதோ ஒரு டேட்டாவை எடுத்து போட்டுருக்கா சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அது அதிகாரப்பூர்வமாக டேட்டா சொல்லுது. அதை எடுத்து சொல்லும் பொழுது எம்பிக்கள் எல்லாம் கோஷம் போட்டு வெளியே போறாங்க. சோ பாராளுமன்றத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய எம்பிக்கள் உண்மையை கேட்பதற்கு தயாரா இல்லை.
புதிய கல்விக் கொள்கை ஏற்க முடியாது, தமிழ்நாடு கல்விக் கொள்கை தான் வந்து சிறப்பா இருக்குது, தேசிய கல்விக் கொள்கையை சீர்குலைக்குது அப்படின்ற வார்த்தையை இப்ப வச்சிருக்காரு. இந்த கடிதம் அவங்க ஒரு கடிதத்தை போறது உங்க ஒரு கடிதத்தை போறது சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
நீங்கள் சொல்லுவதற்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, மறுத்து எழுதிய கடிதங்களை அவங்க போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா.
நீங்க அது ஒரு சாவர்கரின் பரம்பரை வழி, அது அந்த பரம்பரையை இவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள். இந்த Annamalai யும் நான் சொல்றேன், ஆட்சி மாற்றம் நடந்துன்னு அந்த Annamalai எத்தனை பேர் காலில் விழுறான் நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
அதே நேரத்துல எங்களை பொறுத்தவரை அவர் மன்னிப்பு கேட்டிருக்க வேண்டாம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் தப்பா எதுவும் சொல்லலையே.
nirmala sitharaman அந்த இடத்துல இருந்து பேசுவது என்பது அவுட் ஆனா கூட நாங்க அவுட் இல்ல அப்படின்னு சொல்லுகிற திமிரும் தெனாவட்டு நிர்மலாவை கொண்டு. ஏன்னா அவர் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாத, மக்களை குறித்து கவலையே கிடையாத.
ஜெயலலிதா அம்மையார் அவர்களுடைய புடவைய பிடிச்சு இழுத்தவங்க இவங்க. வாஸ் that நாகரீகம்? வாஸ் that பண்பாடு? வாஸ் that கலாச்சாரம்?
arakalagam பார்வையாளருக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை ஊடகவியலாளர் அரசியல் விமர்சகர் திரு Suman kavi அவர்கள். வணக்கம்.
வணக்கம் தோழர்.
2 நாட்களாக பாராளுமன்றத்தில் அமளி மொழி தான் பேசும் பொருளாக மாறி இருக்கிறது. நேற்று மட்டுமே தர்மேந்திர பிரதான் வந்து நேற்று என்ன விஷயம் 100 முறை மன்னிப்பு கேட்க தயாருன்னு மன்னிப்பு கேட்டுட்டார். ஆனா Annamalai இன்னைக்கு பேசியிருக்கிறது என்னக்கா, அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அது அவரோட பெருந்தன்மையை காட்டுது. கனிமொழி இவங்க மாத்தி பேசுறாங்க, திமுக எம்பிஏ பேசுனாரு, எப்படி தமிழ்நாடு மக்களை பேசுனா மாறும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு கடுமையா பேசிருக்கார். இதை எப்படி பாக்குறீங்க முதல்ல?
இல்ல, இந்த Annamalai க்கு கொசு அளவுக்கு கொஞ்சோண்டி மூளை இருந்தாலும் அந்த பதவியில வச்சிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். இந்த தற்கூரி மாதிரி துளி அளவுக்கு மூளை இல்லாத ஒரு கோமாளியைத்தான் இந்த கட்சியில் தலைமை பொறுப்பில் வைத்திருக்கணும்னு பாஜக ஏதாவது சட்ட திட்டத்தை வகுத்து வச்சிருக்கா அப்படின்னு தெரியல. அவர் என்ன சொல்றாரு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் வந்து எத்தனையோ முறை வந்து மோடியை விமர்சித்து பேசியிருக்கிறார், அப்படி பேசிட்டா உடனே வந்து இந்திய மக்களை எல்லாம் விமர்சித்து பேசியதாக பொருளாகி விடுமா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிறார். மேடையில ஒரு விஷயத்தை விமர்சித்து பேசுவது என்பது வேறு, நாடாளுமன்றத்துக்குள்ள இருந்துகிட்டு மக்கள் பிரச்சனையை பேசாம அதை விட்டுட்டு தனிநபர் சாடுதலையோ அல்லது ஒருத்தரை இழித்தும் பழித்தும் பேசுவதோ சரியாங்கிறதான் கேள்வி. நான் இந்த கேள்வியை தர்மேந்திர பிரதானுக்கும் வைக்கிறேன், இதே கேள்விக்கு தான் வந்து நிர்மலா சீதாராமனுக்கும் வைக்கிறேன். nirmala sitharaman வந்து ஏதோ ஜெயலலிதாவை நீங்க அப்படி பண்ணிட்டீங்க இப்படி பண்ணிட்டீங்கன்னு பேசுவதற்கு பின்னாடி என்ன இருக்குது? அது முழுக்க முழுக்க அரசியல். நீங்க மேடையில நின்று பேசுங்க, உங்களுக்கு திராணி தெம்பு இருந்துச்சுன்னா இதே nirmala sitharaman தமிழ்நாட்டுல மேடை போட்டு உட்கார்ந்து தமிழ் மக்கள்கிட்ட நீங்க இங்க பேசுற விஷயத்தெல்லாம் பேசுங்க. எலெக்ட் ஆகி போவதற்கு, மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்கு, அதை கேட்டு பெறுவதற்கு துளி அளவுக்கும் தகுதி இல்லாத ஒரு நபர் தான் இந்த nirmala sitharaman. அப்ப நிர்மலா சீதாராமனுடைய தெனாவட்டு, அதே மாதிரி இந்த தர்மேந்திர பிரதான் இவருடைய தெனாவட்டு, இது எல்லாம் சனாதனத்தின் உணர்வு நிலையிலிருந்து வருது. அதுக்கு எதிர்வினையாக தமிழ்நாட்டு மக்களை நீங்கள் எப்படி தமிழ்நாட்டிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களை நீங்க எப்படி அப்படி பேசலாமான்னு சொல்லி எதிர்வினையை கனிமொழி அவர்கள் ஆற்றியதன் விளைவு தர்மேந்திர பிரதானுக்கு கொஞ்சோண்டி சூடு சோரணை இருந்து நம்ம கொஞ்சம் ஓவரா தான் போயிட்டோமோ அப்படின்னு சொல்லி பின்வாங்கி இருக்கிறார். ஆனா ஜனநாயக ரீதியில் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒரு பிரதிநிதியா இருக்கக்கூடிய இந்த nirmala sitharaman ஒரு காலத்திலையும் இப்படி பின்வாங்கிறது கிடையாது, பின்வாங்கவும் மாட்டார். அவருடைய குணமே அதுதான். அதே மாதிரி இந்த Annamalai, தற்குறி Annamalai யை பொறுத்தவரையிலும் அவர் எந்த இடத்துலயும் எலெக்ட் ஆகி வந்தவர் கிடையாது. அவர் சொல்றாரு இல்லையா, அதாவது நான் எங்கேயோ இருந்தவனை கூப்பிட்டு நீங்க வந்து இந்த அதாவது இந்த பிச்சைக்காரிக்கு கொண்டு போய் திருவிளையாடல் படத்துல மாலை போடும் தெரியுங்களா, யானை பிச்சைக்காரி திடீர்னு ஒரே நாளையில அரசியா இளவரசியா மாறிடும். அதே மாதிரி மாலை போட்டு பிச்சைக்காரனா இருந்தவன் அடுத்த நாளே ராஜாவான கதையில தான் நீ வந்து இந்த இடத்துக்கு உட்கார்ந்து இருக்கிற. உனக்கு என்ன தகுதி இருக்குது? மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டாயா? மக்கள் ஓட்டு போட்டாங்களா? விரல்ல கோடு ஓட்டு நாமம் போட்டு இதான் நான் Annamalai தேர்ந்தெடுப்பதற்கான அடையாளம்னு யாராவது காட்டினாங்களா? எந்த அடிப்படையிலையும் உனக்கு தகுதியே கிடையாது. நீ வாய்க்குழப்போடு பேசலாம். நீ ஆட்சியில உங்க ஆட்கள் இருக்கிறாங்கிற தைரியத்திலையும் இடி உன் கையில இருக்குங்கிற தைரியத்திலையும் தான் நீ பேசிட்டு இருக்கிறத தவிர மத்தபடி உனக்கு மக்கள் பிரதிநிதி கிடையவே கிடையாது. ஆனா தர்மேந்திர பிரதான பொறுத்தவரையிலும் அவர் கொஞ்சம் எல்லை மீறிய போயிட்டாப்ல. அவர் தனிப்பட்ட முறையில நான் வந்து மறுபடியும் சொல்றேன், தர்மேந்திர பிரதானுடைய பேச்சு என்பது தர்மேந்திர பிரதான்ங்கிற நபருடைய பேச்சு கிடையாது, அது பிஜேபியோட பேச்சு. நீங்க அடிச்சு விளையாடுங்க, ஒண்ணும் இல்லைங்க. இந்த கேப்டன் வந்து வெளியில இருந்து சொல்லி அனுப்புவான் ரெண்டாவது ரவுண்ட் இறங்குற பேட்ஸ்மேன், நீ 4 சுத்து சுத்து அவுட் ஆனா பரவாயில்ல அப்படின்னு சொல்லி விடுவான். அதே மாதிரி இன்னைக்கு 4 சுத்து சுத்துனாரு, ஆனா அவுட் ஆயிட்டாரு. அதுதான் பிரச்சனை.
ஆடக்கூடாத விதமாக ஆடி கையில கேட்ச் கொடுத்தாரு. அதான் பிரச்சனை. நீங்க வந்து தவறுதலான இடத்தில் தவறுதலான விதத்தில் பேசி இருக்கிறீர்கள். இப்ப என்ன பிரச்சனைனா, nirmala sitharaman அந்த இடத்துல இருந்து பேசுவது என்பது அவுட் ஆனா கூட நாங்க அவுட் இல்ல அப்படின்னு சொல்லுகிற திமிரும் தெனாவட்டு நிர்மலாவை கொண்டு. ஏன்னா அவர் மக்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது, மக்களை குறித்து கவலையே கிடையாது. நீங்க நல்லா கவனிங்க, தர்மேந்திர பிரதான் இங்க சென்னைக்கு வர்றதா இருந்தது, ஏன் நிறுத்தி வைக்கிறாரு? ஏன் வேற அவருடைய அசிஸ்டன்ட் துணை கல்வி அமைச்சர் ஏன் அனுப்பி வைக்கணும்னு ஏன் அவசியம் இருக்குது? அப்போ அந்த மக்கள் மேல இவ்வளவு அச்சம் இருக்கு இல்லையா? நீங்க பெரிய தைரியமான ஆளாச்சு, உங்கதான் ஒன்றியத்தில் எல்லா மாநிலங்கள்லயும் நீங்க பெரிய வலுவோடு தானே இருக்கீங்க, வர வேண்டியதானே. ஆனானப்பட்ட மோடியே அவசர அவசரமா ஹெலிகாப்டரை புடிச்சு கொல்லப்புறமா ஓட வேண்டிய கட்டாயத்தை இந்த தமிழ்நாடு உருவாக்கியது. தமிழ்நாடு மட்டும் இல்ல, இந்தியா முழுவதும் நிலைமை இதுதாங்க. பாசிஸ்டுகள் ஒருபோதும் அவர்களுக்கு நெஞ்சில துணிவு என்பதே கிடையாது. இருந்தா அடுத்தவர்களை நசுக்குவார்கள். பிரச்சனை வந்துட்டுனா தடாலடியா காலில் விழுந்துருவாங்க. நீங்க அது ஒரு சாவர்கரின் பரம்பரை வழி, அது அந்த பரம்பரையை இவர்கள் பின்பற்றி இருக்கிறார்கள். இந்த Annamalai யும் நான் சொல்றேன், ஆட்சி மாற்றம் நடந்துன்னு அந்த Annamalai எத்தனை பேர் காலில் விழுறான் நான் சொல்றேன், எழுதி வச்சுக்கோங்க.
இல்ல, 100 முறை வந்து மன்னிப்பு கேட்டிருக்காரு, மன்னிப்பு கேட்க தயார்னு சொல்லி மன்னிப்பும் கேட்டாரு. அதற்கு பிறகும் இதை வந்து ஊதி பெருசாக்குவது சரியா? ஏன்னா இப்ப தாமோதர பிரதான் என்ன சொன்னாக்க, நீங்க முதல்ல பிஎம்சி கல்வி வந்து ஏத்துக்கிட்டீங்க, இந்த பாருங்க அதுக்கான கடிதம் ட்விட்டர்ல போட்டிருக்காரு. இன்னைக்கு மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்றாங்கன்னா, அதுக்கு எதிர்வினையாற்று விதமாக அந்த கடிதம் அல்ல, அது பழைய கடிதத்தை போடுறாங்க, நாங்க ஒப்புதல் அளிக்கவே இல்லை, ஒருபோதும் புதிய கல்வியை ஏற்க முடியாது, தமிழ்நாடு கல்விக் கொள்கை தான் வந்து சிறப்பா இருக்குது, தேசிய கல்விக் கொள்கையை சீர்குலைக்குது அப்படின்ற வார்த்தையை இப்ப வச்சிருக்காரு. இந்த கடிதம் அவங்க ஒரு கடிதத்தை போடுறது, உங்க ஒரு கடிதத்தை போடுறது சரியா? அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, இவங்க வந்து நிபந்தனைகள் அடிப்படையில் இப்படி கையில தூக்கி வச்சு, ஒரு கத்தியை தூக்கி வச்சு, இதை எடுத்துக்கோ, இல்லைன்னா இந்த பாத்திர இதுல கையெழுத்த போடு, நான் இதை தாரேன். நீங்க அந்த மாதிரியான டீலிங்ல தான் இவர்கள் எல்லா காலத்திலையும் இருந்திருக்காங்க. கடந்த காலத்திலயும் அப்படிதான் இருக்காங்க, இப்பவும் அப்படிதான் இருக்காங்க. நீங்க அது வந்து மக்கள் மன்றத்துக்கு வந்த உடனே என்ன நமக்கு தெரியுது, இப்ப என்ன நடக்கு அப்படின்னா, நாங்க உங்களுக்கு 2152 கோடி ரூபாய் தரமாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் மக்களுக்கே தெரியுது, ஓஹோ, இப்படி நீங்கள் மிரட்டித்தான் நீங்கள் வந்து இந்த தமிழ்நாட்டை அடக்க முயற்சிக்கிறீர்களாங்கிற அந்த கேள்வியே இப்பதான் வருது. நீங்க சத்தம் இல்லாம கையெழுத்து போட்டு வர்ற அதிமுகவா இருந்து வச்சுக்கோங்களேன், அதிமுக காலத்துல எல்லா உரிமைகளையும் சத்தம் இல்லாமல் கையெழுத்து போட்டு வந்துருவாங்க. இன்னும் கூடுதலா அந்த திட்டங்கள் எல்லாம் நிறைவேற்றப்படும் போதுதான் நமக்கு தெரியவே செய்யும். நீங்க இந்த உதய் மின் திட்டத்துல போட்டதா இருக்கட்டும், அல்லது வெளிமாநிலத்துக்காரர்கள் இங்க வந்து தமிழ் தெரியாமல் வந்து வேலைக்கு வரலாம்ங்கிற ஒரு திட்டத்தை கையெழுத்து போட்டதாக இருக்கட்டும், இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு வரும்போதுதான் ஐயோ இந்த சதிகாரர்கள் இவ்வளவு எல்லாம் செஞ்சிருக்காங்களான்னு தெரியும். ஆனால் அப்படியெல்லாம் செய்யாமல் போய் வந்து ஒரு பேசுகிறார்கள், எங்களுடைய நாட்டுக்கும் எங்களுடைய சூழலுக்கும் இது ஒத்து வராது. தனிமொழியே சொல்றாங்களே, நாங்கள் உங்களை சந்தித்தது உண்மைதான், உங்கள்கிட்ட எங்களுடைய நாட்டின் நிலைமையை நாங்க எடுத்து சொன்னோம், அதுக்கு மீறி நாங்கள் எதுவும் பேசல, நீங்கள் சொல்லுவதற்கும் இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்னு, மறுத்து எழுதிய கடிதங்களை அவங்க போட்டிருக்கிறாங்க. இதுக்கு மேல உங்களுக்கு என்ன வேணும்?
ஆமா.
நீங்க முதல்ல நான் என்ன சொல்றேன், நீ முதல்ல இருந்தே கொடுத்தது எங்களுக்கு விரோதமான கொள்கை. தமிழ்நாடு 65ல இருந்தே ஒன்னு எதிர்த்துக்கிட்டு இருக்குது. நான் என்ன சொல்றேன், தமிழ்நாடு இந்திய 65ல இருந்து ஏத்துக்கல, நீ இந்த கொள்கையை ரிட்டர்ன் வாங்கிட வேண்டியதானே, இந்தியா முழுவதும் ரிட்டர்ன் வாங்க வேண்டியதானே.
ம்.
தமிழ்நாடு என்கிற ஒற்றை ரீஜியன் வெற்றிகரமாக தங்களுடைய ஆட்சி அதிகாரத்துக்குள் இரட்டை மொழி கொள்கையை சிறப்பாக செயல்படுத்தி விட்டார்கள்.
ம். ம். ம்.
ப்ரூஃப் எங்க கையில இருக்குது.
ம்.
நாங்கள் இதன் அடிப்படையில் புதிய கல்விக் கொள்கை வகுக்க வேண்டியதானே. அப்போ உன் நோக்கம் புதிய கல்விக் கொள்கை மக்களுக்கு நல்லது செய்யணும், 2500 கோடி ரூபாய் கூடுதலா கொடுக்கணும் அப்படிலாம் கிடையாது. முழுக்க முழுக்க பணத்தை காட்டி மிரட்டணும்.
ம்.
இந்திய வாங்கிக்கோ, இந்திய வாங்கிக்கோ, இந்திய வாங்கிக்கோ, இந்திய கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னா அடுத்த நாளே இன்னொரு தட்டுல சாணியையும் இன்னொரு கிளாஸ்ல மூத்திரத்தையும் கொண்டாந்து கொடுத்துருவான். That means என்னன்னா, அவருடைய சனாதனப்படி இன்னைக்கு பீகார்லயும் உத்தரப்பிரதேசத்திலையும் அதை புனித பொருள்னு சாப்பிட்டுக்கிட்டு தானே இருக்கிறான், அதை புனித நீர்னு தலையில தெளிச்சுக்கிட்டு தானே இருக்கிறான்.
ம். ம். ம்.
அப்போ இந்த சனாதனத்தினுடைய அடையாளமா இருக்கக்கூடிய இந்தியத்துக்கோ அதுக்காக எவ்வளவு வலிந்து இவர்களுடைய உணர்ச்சியிலேயே கல்வியை கத்துக் கொடுக்கறதுக்கு சனாதனத்துக்கு உணர்ச்சி உண்டா? மக்களுடைய கல்வியை கெடுத்து 2000 வருஷமா ஒரு பேரும் படிக்கப்படாதுன்னு வச்சு அமுக்குனதுதான் இவர்களுடைய வேலை. தப்பி தவறி இந்த வெள்ளைக்காரன் வந்ததுனால நம்ம கத்துக்கிட்டு கொஞ்சம் மேல வந்துட்டோம்.
ம்.
இன்னைக்கும் நீங்க வந்து கல்வி முழுவதும் பரவாத அப்படியே பாதுகாக்கப்படுகிற ஒரு பகுதியாக கவுபெல்ட் இருக்குது. அந்த பகுதியாக ஒட்டுமொத்த இந்தியாவும் மாத்தணும்.
ம்.
அதுக்கு நான் திட்டம் போட்டு வேலை செய்வேன்னு செய்வேன்னா விழிப்போடு இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்கள் எதிர்க்கத்தான் செய்யும். அந்த அடிப்படையில் தான் தமிழ்நாடு எதிர்க்கிறது. அந்த எதிர்ப்பை அதாவது அதை பொறுத்துக்கிட முடியாம பொங்கி எழுறாங்க. தர்மேந்திர பிரதான்ல அடி வயிற்றிலிருந்து கொந்தளிக்கிறார்.
ம்.
நான் சொல்றேன், நீங்கள் அழிவை சந்திப்பதற்கான காலம் வந்து விட்டது. இந்தி தான் உங்களுடைய அழிவை தீர்மானிக்கிறது. கடந்த காலங்களிலையும் வடநாட்டினுடைய அந்த ஆதிக்கத்தை அடித்து வீழ்த்துவதில் இந்திக்கு எதிரான மொழி உணர்வு தான் வேலை செய்திருக்கிறது. இப்போதும் அதுதான் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இனிமேலும் அதுதான் உங்களை வீழ்த்த போகிறது அப்படின்னு நான் சொல்றேன்.
வந்து தமிழக முதலமைச்சர் கொஞ்சம் கூட யோசிக்காம 2 நிமிஷத்துல 10 பொய் சொல்றாரு. இந்தியும் சமஸ்கிருதம் திணிக்கிறதா சொல்றாரு. அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை அப்படின்னு சொல்லி Annamalai ஏதோ ஒரு டேட்டாவை எடுத்து போட்டுருக்கதா சொல்றாரு. அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin அவர்கள் தொடர்ந்து கடிதங்கள் எழுதிட்டு வர்றாரு. முரசொலியில நீங்க பாத்தீங்க அப்படின்னா பக்கம் பக்கமாக கடிதங்கள். அந்த கடிதங்கள்ல தெளிவான விஷயங்களை பதிவு செய்கிறார். குறிப்பா என்னன்னா, இன்னைக்கு நீங்க இந்தின்னு ஒண்ண அவர்கள் கொடுப்பது இந்தியே அல்ல, இந்திக்கு பின்னாடி மறைஞ்சிருப்பது சமஸ்கிருதம் தான். இந்த சமஸ்கிருதத்தை நமக்கு திணிக்கிறதுக்காகத்தான் இந்திய முன்னாடி நிறுத்துறாங்க.
மூணாவது மொழி கத்துக்கிட்டா உங்களுக்கு என்ன என்ன என்னன்னு கேட்டு இந்திக்கு தோதுவான மனோநிலையை உங்ககிட்ட உருவாக்கியாச்சுன்னா, பண்படுத்தி வச்சாச்சுன்னா ரெண்டாவது கொண்டு வந்து சமஸ்கிருதத்தை உங்களிடம் விதைக்க முடியும். இதையெல்லாம் விளக்குறாரு. இந்த விஷயங்களை எல்லாம் உள்வாங்கிக் கொள்ள, இது வந்து இப்போ நம்ம பேசுறதுக்கும் முதல்வர் அவர்கள் சொல்வதற்கும் நிறைய வித்தியாசம் உண்டு. இது அப்படியே இங்கிலீஷ்ல டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்புறாங்க. முதல்ல தமிழ்நாட்டு முதல்வர் தமிழ்ல மட்டும்தான் ட்விட் போட்டுட்டு இருந்தாரு, தமிழ்நாட்டு மக்களுக்கான உரிமைகளை தான் பேசிட்டாரு. இன்னைக்கு பேசுவது என்பது இந்தியா முழுவதும் எதிரொலிக்கக்கூடியதா இருக்குது. அதனால ஒவ்வொரு விஷயத்தையும் இங்கிலீஷ்லயும் டிரான்ஸ்லேட் பண்ணி இந்த கடிதங்களையும் டிரான்ஸ்லேட் பண்ணி அனுப்பிட்டே இருக்காங்க. இது இவர்களுக்கு அடியில் வயிற்றில் புளியை கரைக்கிறது. இங்க நாம எதையாவது ஒரு கலவரத்தை பண்ணி இந்த தமிழ்நாட்டின் நிலையை சீர்குலைச்சிடணும்னு பிளான் பண்ணா இவங்க இங்க இருந்து அங்க டிராவல் பண்ணி இந்தியா முழுவதையும் ஒருங்கிணைக்கிறார்கள், நமக்கு எதிராக திருப்புறாங்க. இவர்கள்ட்ட நாம எச்சரிக்கையா இருக்கணுங்கிற அந்த அச்ச உணர்வில் இருந்துதான் அவர் பொய் சொல்றாருன்னு இந்த பொய்யையே தன்னுடைய இரட்டை நாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, இந்த Annamalai க்கெல்லாம் 10-15 நாக்கு இருக்கும். இந்த நாகத்துக்கு தான் 2 நாக்கு, 5-10 தலை நாகன்னு காட்டுவாங்க இல்லையா மித்தாலஜிக்கலா இந்த இந்து புராணங்கள்ல வரும். அதே மாதிரி 10,000 நாக்குகள் கொண்ட ஒரு மோசமான பொய் சொல்லக்கூடிய பேர் வழிதான் இந்த Annamalai. இந்த Annamalai உண்மையை பத்தி பேசுறாருன்னா எந்த அளவுக்கு பேசுவார் நம்ம புரிஞ்சுக்கணும். Seeman ஐ பத்தி கேளுங்க.
இல்ல, இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, Annamalai பேசக்கூடிய அதே வார்த்தையத்தான் இன்னைக்கு Seeman உம் பேசியிருக்காரு. என்னன்னா, அதை எப்படி திமுக எம்பிக்களை பார்த்து பேசும்போது தமிழ்நாட்டு மக்களை நீங்க கோர்த்து விடுறீங்க, அது எப்படி சரியாகும் அப்படின்னு சொல்லி Seeman உம் பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் என்னன்னாக்கா, நீங்க ஸ்ட்ராங்கா இருங்க, தொடர்ந்து ஃபைட் பண்ணுங்க, நாங்க உங்க கூட இருக்கின்ற மாதிரி இன்னைக்கு பேசியிருக்காரு. இதை இந்த நிகழ்வு எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதான் இதெல்லாம் தனித்தனியான நிகழ்வுகள் கிடையாது. இவர்களுக்கெல்லாம் ஒரு புள்ளி அப்படியே நீங்க இந்த 1 2 3ன்னு அப்படியே கோடு போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே சுத்தி நம்பர் முடிஞ்சதுன்னா ஒரு 25 முடிஞ்சு அப்படி கோட்டை கிழிச்சிங்கன்னா கரெக்டா தாமரை வடிவம் வரும். அப்படியே காவி கலரை பூசினீங்கன்னா இதுதான் இவர்கள் உருவாக்க நினைக்கிற இந்து தேசம். சரிங்களா? அப்போ அந்த சிறுவர் மலர்ல வரல புள்ளி வைக்கிற விதமா தான் நீங்க இதை புரிஞ்சுக்கணும். எடப்பாடி பழனிசாமி திமுகவை எதிர்த்து வலுவாக போராட வேண்டும், எல்லோரும் ஓரணியில் திரள வேண்டும்னு பேசுறாரு. அதுக்கு அண்ணன் சொல்றது சித்தப்பா சொல்றது சரிதான் அப்படின்னு பேசுறாப்புல. அதோட பொருள் என்ன? நாமல் தனித்து நின்று போட்டியிட்டால் திமுகவை வீழ்த்த முடியாது, நாம ஒன்னா இருக்கணும். ஆமா சடக் அடியா. ரெண்டாவது, நேற்று போய் மேடையில பாண்டே நின்றுட்டு என்ன பேசுறாரு? திமுக மேடை, திமுக இது வேண்டியதான்னு நமக்கு தெரியல, திமுக மேடை போட்டு கொடுத்து என் மூஞ்சில காரி துப்புடான்னு சொன்ன மாதிரி இருக்குது. அவன் காரி புடிச்சு புடிச்சு துப்பிட்டு இருக்கிறான். என்ன ஒரு ஆனந்தம்! இப்படி ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கும்போது எனக்கு புரியவே இல்லை. அது திமுக காரங்க தான் வந்து முடிவு பண்ணிக்கணும். அவன் என்ன பேசுறாப்புல, நீங்க அதை 26 ஒண்ணு அவ்வளவு எளிதா நீங்க நினைச்சுக்கிட்டாதீங்க, தனித்தனியா பிரிஞ்சு ஆடிட்டு இருக்காங்க.
ஆனா அது அப்படி ஒண்ணும் நடந்துராது. இப்போ ஒன்னா சேர்றதுக்கான வேலைகள் நடந்துகிட்டு இருக்கு, நடந்துகிட்டு இருக்கு, எங்க நடந்துகிட்டு இருக்கு, நடத்திக்கிட்டு இருக்கீங்க.
ம் ம்
ஈடியை காட்டி இதை காட்டி தீர்ப்புகளை மாத்தி, நான் என்ன சொல்றேன், எல்லாத்தையும் இரட்டை இலை சம்பந்தமான வழக்குகளை நீங்க வந்து தேர்தல் ஆணையத்தை முடிச்சுக்கங்கன்னு சொல்றதன் பொருள் என்ன? மோடி அமித்ஷா வச்சு முடிச்சுக்கங்கன்னு பொருள். அப்ப அவர்கள் என்ன தீர்மானிக்கிறார்களோ அதுக்கு ஆடித்தான் தீர்ப்பார் இந்த அண்ணா எடப்பாடி பழனிசாமி. அப்ப அவங்கள கேட்டுக்குள்ள கொண்டு வந்தாச்சு. இப்படி சதி திட்டம் பண்ணி கத்தியை காட்டி மிரட்டின மாதிரி மிரட்டி படிய வச்சிருக்காங்க. என் கூட இரு, என் கூட சேர்ந்து இருன்னு ஒரு அராஜகமான கூட்டணியை உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அதோட அடுத்த கட்டம் என்ன அப்படின்னா, Seeman சேர்ந்து இருக்கிறார்.
ம்.
Seeman ஆல்ரெடி அவங்க கேட்டுக்குள்ளதான் இருக்கிறாப்புல, கொஞ்சம் வித விதமா.
தொடர்ந்து ஃபைட் பண்ணுறாரு, தொடர்ந்து ஃபைட் பண்ணி ஸ்ட்ராங்கா வந்தாருல்ல.
ஆமா, அதனால ஆமா. அப்போ நீங்க இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் யார் அந்த சார்னு சொல்லி பெண்கள் விவகாரத்துல வெட்கம் இல்லாம ஒரு தீர்ந்து போன கேஸுக்கு மூச்சு பிடிக்க கத்திக்கிட்டு கிடந்தீங்க. தமிழ்நாட்டுல பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்த இதே வாய் தான் கத்தி கதறி ஒரு பெண் தன்னிட்ட இத்தனை ஆதாரங்கள் இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குன்னு வெளியில கொண்டாந்து காட்டுறாங்க. இவன் ஒரு பொறுக்கி பையன்னு சொல்றதுக்கு உனக்கு திராணி இல்ல. நீ என்ன சொல்ற, ஸ்ட்ராங்கா இரு, கவலைப்படாது மைனர் குஞ்சு, நீ அட்வான்ஸ் புக்கிங்ல இன்னும் நிறைய பண்ணலாம், உனக்கு என்ன கவலை, நாங்க இருக்கிறோம். பேக் போனா மனம் துவண்டு விடாதே, சமூகத்துல செருப்படி விழத்தான் செய்யும். இந்த இழி வாழ்க்கை வாழ்வதற்கு 4 பெண்களை அதாவது வாழ்க்கையை சீரழித்து அவர்களுடைய வாழ்க்கையை அசிங்கப்படுத்தி வாழ்வதற்கு சமூகத்துல திட்டத்தான் செய்வாங்க, செருப்படி விழத்தான் செய்யும், கவலைப்படாத, நாங்க இருக்கிறோம். அப்போ எவ்வளவு பெரிய பொறுக்கித்தனத்துக்கு ரெக்கக்னேஷனை இந்த Seeman தேடுகிறார். அந்த ரெக்கக்னேஷனை இந்த Annamalai கொடுக்கிறார். அந்த செஞ்சோத்து கடன் தான். இவங்க ஒரே இடத்துல பாத்துக்கிட்டு இருந்தப்போ அப்படி கட்டி தழுவுறாங்களே, அது வெறுமனே உடல்களின் தழுவல் அல்ல, அது உணர்வுகளின் தழுவல், அது சிந்தனைகளின் தழுவல், அது கொள்கையின் தழுவல். Seeman என்பவர் என்னதான் இருந்தாலும், வயதில் மூத்தவராக இருந்தாலும் சித்தாந்தத்தில் சின்னவர் தான். தமிழ் தேசியம்னு சொல்ற இவருடைய வலதுசாரி தமிழ் தேசியம் என்பது இந்த சனாதன கருத்தோடு மெல்ட் ஆகக்கூடிய, ஒன்ன கரைந்து போகக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்க அங்க இந்து முன்னணின்னா அங்க இந்து முன்னணின்னா இங்க வீரத்தமிழர் முன்னணி.
முத்தம் முடியுமான்னு.
அங்க ஒண்ணு நீங்க வந்து முருகனை நீங்க வந்து வடநாட்டுல வந்து ஒரு யாத்திரை நடக்குதுன்னா இங்க நாங்க முருகனுக்கு யாத்திரை நடத்துவோம். இவ்வளவுதான் இந்த இந்துத்துவ கூட்டத்தினுடைய திட்டம். அதுல சரியாக பொருந்தி வேலை செய்பவர் இந்த Seeman. அந்த உணர்வு அடிப்படையில தான் இவர்கள் ஒன்றுபடுகிறார்கள். அந்த அடிப்படையில தான் வந்து தம்பி Annamalai க்கும் வந்து இவர் ஆதரவு கொடுக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
ஓகே, இது வந்து வெறும் விவாதம் மட்டுமல்ல, ஒரு கல்வி சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கிறது, அரசு சம்பந்தப்பட்டதாகவும் இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டுடைய கல்விக்காக மற்ற மாநிலங்கள் பேச துவங்கி இருக்கிறது பாராளுமன்றத்தில். அதன் அடிப்படையில் 100 முறையோட மன்னிப்பு தயார் அவர் சொல்லியிருக்காரு. ஆனாலும் கூட Annamalai தமிழ்நாட்டில் ஒரு அரசு செய்வதாக விமர்சனம் முன்வைக்கிறீர்கள். Seeman உக்கும் அதை ஒத்துவதாக ஒரு கடுமையான விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்கள் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். விவாத சொல்ல அறக்களத்துக்கு நேரம் ஒதுக்கிறேன்.
நன்றி.